இன்னைக்கு என்னை வந்து வக்கனையாக கேள்வி கேட்குறானுங்களா ஒரு சிலர், ஏன் அவர் வெளியே இருக்கும்போது நீங்கள் அவரை பற்றி பேசலை அப்படின்னு. அதை நீங்கள் தெரிஞ்சுட்டு வந்து கேட்கணும். அந்த ஆள் வெளியே இருக்கும்போது நான் அவரை பற்றி பேசியிருக்கேன், தெரியல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டும் வாங்க. இந்த ஆளே வந்து யோக்கியம் கிடையாது அப்படின்னும் போது இந்த ஆள் எப்படி மற்றவங்களுடைய பர்சனலை பற்றி பேசலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. அதுக்காக தான் அவருடைய பர்சனல் சேட் இதெல்லாமே வந்து இப்போ நம்ம வெளியிட்டு இருக்கோம். நீங்கள் தாராளமாக நீங்கள் காவல்துறை அதிகாரிகள் கிட்ட நீங்கள் அந்த ஒரு கேள்வியை கேட்கலாம். ரெண்டாவது, நான் தான் பர்சனல் சேட்டு தானே வெளியிட்டிருக்கேன், என் மீது நீங்கள் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், போயிட்டு கொடுங்க, அதையும் நான் ஃபேஸ் பண்ணுறேன். லீகலாகவே எந்த ஒரு மூவுமே எடுக்காமல், எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல், லீகலாக எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஏன் சத்தியம் சேனல் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ப்ரைவேட்டில் போடணும், இது வந்து கேள்வி எழுது. அல்லது சத்தியம் சேனலுக்கு வர வேண்டியது வந்த உடனே இந்த ஒரு வீடியோ வந்து ப்ரைவேட்டில் போட்டிங்களா? அவர் மேலே போட்ட போடப்பட்ட வழக்குகள் இருக்குல்ல, உதாரணத்துக்கு வந்து பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டாரு, இந்த ஒரு வழக்கு, கஞ்சா கேஸு, இது எல்லாத்துக்குமே அவருக்கு வந்து பெயில் கிடச்சிரும். ஆனால் குண்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த போட்டிருக்காங்களா, அந்த ஒரு குண்டர் சட்டத்தில் savukku shankar அவர்களின் நெருங்கிய தோழின்னு சொல்லிடலாம், மாலதி அப்படின்ற ஒரு பெண் ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த மாலதி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் சொல்லலை, savukku shankar அவர்களின் மனைவி நிலவுமொழி அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாலதி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, எந்த டைம்ல அந்த ஆள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரோ அதுலேருந்து சில மாதங்கள்லேயே வந்து மாலதியுடைய பேருக்கு வந்து நாலு கோடி ரூபாய்க்கு டி நகர்ல வந்து சொத்து வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அதிமுக தரப்புல இருந்து சவுக்கு சங்கருக்கு ஏழு கோடி ரூபாய் வந்து இதுக்கு பேரம் பேசி கொடுத்துருக்குறாங்க. எதுக்காக இந்த ஒரு பேரம் நடந்தது அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். savukku shankar அவர்களை பற்றி நாம் தொடர்ந்து பேசிட்டு தான் வந்து இருக்கோம். இதில் பலரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, savukku shankar அவர்கள் வெளியே இருக்கும்போது நீங்கள் அவரை பற்றி எதுவும் பேசாமல் அவர் உள்ளே போன பிறகு நீங்கள் ஏன் அவரை பற்றி பேசுகிறீங்க அப்படின்ற கேள்வி பலரும் வந்து கேட்குறாங்க. அதற்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்று சின்னதாக நான் கொடுக்க விரும்புகிறேன். savukku shankar அவர்கள் வெளியே இருக்கும்போது அவரை பற்றி நான் எங்கேயுமே பேசலை அப்படின்றதே ஒரு பொய் நீங்கள் சொல்கிறது. நான் அவரை பற்றி பல இடங்களில் வந்து பேசியிருக்கேன், அது அவருக்கும் தெரியும், தெரிந்தும் அவர் எதுவும் பண்ணாமல் தான் இருந்தார். ரெண்டாவது, நான் எதுக்கு இப்போ நான் வந்து ரொம்ப தீவிரமாக இறங்கி நான் இப்போ பேச ஆரம்பித்தேன் அப்படின்னா, அவர் வெளியே இருக்கும்போது ஃபோர்த் எஸ்டேட் சேனலில் அவர் ஒரு நேர்காணல் கொடுக்குறாரு. அந்த ஒரு நேர்காணலில் என் மீது ஆதாரமே இல்லாமல் பல குற்றச்சாட்டுகளை வந்து அவர் அடுக்கடுக்காக வைக்கிறாரு.
பொதுவாக நிறைய விஷயம் வந்து அவர் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டார். அதில் இதுவும் ஒன்று. ஆதாரம் இல்லாமல் அவருக்கு வாய்க்கு வந்தபடி அவரால் என்னென்னலாம் சொல்ல முடியுமோ, பிரதீப்பை வந்து இவங்க ஏற்கிறாங்க அவங்க ஏற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னா இஷ்டத்துக்கும் பல குற்றச்சாட்டுகளை வந்து வச்சார். இதுக்கு நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல நானும் இப்போ இருக்கேன். அதனால் நான் பேசு தமிழா பேசு அப்படின்ற ஒரு சேனலில் போயிட்டு அவர் வெளியே இருக்கும்போதே அவருக்கு அகேன்ஸ்டாக நான் இன்டர்வியூ கொடுத்த ஆள் தான். இன்னைக்கு என்னை வந்து வக்கனையாக கேள்வி கேட்குறானுங்களா ஒரு சிலர், ஏன் அவர் வெளியே இருக்கும்போது நீங்கள் அவரை பற்றி பேசலை அப்படின்னு. அதை நீங்கள் தெரிஞ்சுட்டு வந்து கேட்கணும். அந்த ஆள் வெளியே இருக்கும்போதே நான் அவரை பற்றி பேசியிருக்கேன், தெரியல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டும் வாங்க. ரெண்டாவது, savukku shankar அவர்கள் பல பெண்களை வந்து ஏமாற்றி இருக்கிறாரு அப்படின்றத இதற்கு முன்பே வந்து நம்ம ஒரு சில இடத்துல வந்து பதிவு செஞ்சுருந்தோம். அதற்கான ஆதாரமும் நேற்று ஒரு யூடியூப் சேனலில் நான் வெளியிட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களும் அதை போய் பாருங்கள் ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்கு இங்கேயும் வந்து அதில் ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட் வந்து இப்போ நான் பின்னாடி போடுறேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே பாருங்கள். இது எல்லாமே savukku shankar அவர்கள் கிட்டத்தட்ட என் கணக்கு பிரகாரம், அதாவது நான் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதமாக உட்காந்து அவரை பற்றி எடுத்த டீட்டெயிலெல்லாம் வந்து ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு பேர் வராங்க. அவர் Chat பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பொண்ணுங்கிட்ட, சாரி ரெண்டாயிரம் மூணாயிரம் ப்ரொஃபைல்ஸ் கிட்ட வந்து அவர் Chat பண்ணியிருக்கிறாரு. அதில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து எடுக்கலாம். காவல்துறை அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட அந்த Chat detail இதெல்லாமே கேட்டாலும் நான் கொடுக்க தயாராக தான் இருக்கேன். எனக்கு ஒன்றும் அதில் பிரச்சனை கிடையாது. ரைட், அந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே பின்னாடி பார்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு கூட்டம் இப்போ வரும், இது வந்து மார்ஃபிங் செய்யப்பட்டது, இது வந்து எடிட் செய்யப்பட்டது, இது வந்து அவங்களுடைய பர்சனல் Chat அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேட்குறேன், பர்சனல் சேட்டுன்னு சொல்கிறவனுக்கெல்லாம் வந்து இதுக்கு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட கேள்வி கேளுங்க. இப்போது உதயநிதி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசக்கூடிய savukku shankar அவர்கள், அருண் ஏடிஜிபி அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசக்கூடிய savukku shankar அவர்கள், அண்ணன் சீமான் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து பேசக்கூடிய savukku shankar அவர்கள், இந்த ஆள் யோக்கியமாக இருக்கணும்ல மற்றவங்களை பேசுறதுக்கு. இந்த ஆளே வந்து யோக்கியம் கிடையாது அப்படின்னும் போது இந்த ஆள் எப்படி மற்றவங்களுடைய பர்சனலை பற்றி பேசலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. அதுக்காக தான் அவருடைய பர்சனல் Chat இதெல்லாமே வந்து இப்போ நம்ம வெளியிட்டு இருக்கோம். ரெண்டாவது, இதில் பாதிக்கப்பட்டது பெண்கள். கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து தைரியமாக முன் வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கல. ஏன்னா இவர் வெளியே இருக்கும்போது இவருக்கு வந்து பொதுவாக சொல்லுவார், எனக்கு இந்த அதிகாரி பழக்கம், அந்த அதிகாரி பழக்கம், இந்த குடும்பம் பழக்கம், அந்த குடும்பம் பழக்கம் அப்படின்னு சொல்லுவார். இதனாலே பல பேர் வந்து பயந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இதுக்கப்புறமா தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். பார்ப்போம். இப்போ அந்த Chat எல்லாமே வந்து ஃபேக்கு, இது வந்து நீங்கள் எடிட் பண்ணது அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்கேஸ் நாளைக்கு காவல்துறை வந்து இதை விசாரணைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு கேள்வி வைங்க. நாங்கள் வந்து அந்த ஃபோனை செக் பண்ணோம், அது வந்து ஃபேக் சேட்டா இல்லை அது வந்து ஃபேக் ஸ்க்ரீன்ஷாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் காவல்துறை அதிகாரிகள் கிட்ட நீங்கள் அந்த ஒரு கேள்வியை கேட்கலாம். ரெண்டாவது, நான் தான் பர்சனல் சேட்டு தானே வெளியிட்டிருக்கேன், என் மீது நீங்கள் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், போயிட்டு கொடுங்க, அதையும் நான் ஃபேஸ் பண்ணுறேன். பலரும் கேட்ட ஒரு கேள்வி, சத்தியம் சேனலில் நீங்களும் அண்ணன் முக்தார் அவர்களும் பண்ண ஒரு நேர்காணல் இல்லை, அந்த வீடியோ வந்து இப்போ ப்ரைவேட்டில் போட்டுட்டாங்களா இல்லைனா வந்து அதை டெலீட் பண்ணிட்டாங்களா? இந்த கேள்வி வந்து எனக்கு பலரும் வந்து கேட்டாங்க. நானும் வந்து சேனல் தரப்பில் இதுக்கான பதிலை கேட்கறதுக்கு நானும் முயற்சி பண்ணேன். யாருமே அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை. ஆனால் எதனால் இந்த ஒரு வீடியோவை ப்ரைவேட்டில் போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த நேர்காணலில் savukku shankar அவர்களை சம்மந்தப்படுத்தி மட்டுமே நம்ம பேசலை. இதில் அந்த ஒரு நேர்காணலில் நான் வந்து ரெட்பிக்ஸுடைய நிறுவனர் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் அவர்களை பற்றி பேசியிருக்கேன். ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு வந்து பல மீடியா சேனலில் வந்து பல லாபிக்கள் உள்ளது. சவுக்கு சங்கரை விட ஃபெலிக்ஸ் அவர்கள் மீடியா ஃபீல்டில் வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சன் தான். ஃபெலிக்ஸ் அவர்கள் தற்போது உள்ளே இருக்கக்கூடிய சூழலில் ஃபெலிக்ஸ் அவர்களின் மனைவி தான் வந்து பல தரப்பில் வந்து லாபி பண்ணி என் கணவரை பற்றி இந்த மாதிரி பேசிட்டாங்க, நீங்கள் வந்து அந்த வீடியோவை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள், ப்ரைவேட்டில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபெலிக்ஸ் தரப்புல இருந்து தான் இதற்கான முயற்சிகள் எல்லாமே வந்து எடுத்ததாக தகவல் வருது. சத்தியம் சேனலில் இருக்கக்கூடிய அரவிந்தாக்ஷன் அப்படின்ற ஒரு நபர் மூலியமாக தான் வந்து அந்த சேனல் மேனேஜ்மெண்ட்டை இவங்க அணுகி இந்த அந்த ஒரு ஸ்பெசிஃபிக் வீடியோ, அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நாளே அண்ணன் தடா ரஹீம் ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருப்பாரு. இந்த ரெண்டு வீடியோவுமே வந்து ப்ரைவேட்டில் போட்டிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து ஒரு நடுநிலை ஊடகம் அப்படின்னு வந்து உருட்டிகிட்டு இருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பொதுவாக இப்போ நான் வந்து ஃபெலிக்ஸ் அவரை பற்றி நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன், savukku shankar அவர்களை பற்றி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன், அதுக்கு வந்து நீங்கள் ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் லீகல் நோட்டீஸ் அனுப்பலாம், எனக்கு அனுப்பலாம், சேனலுக்கு அனுப்பலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஒரு வீடியோ வந்து ப்ரைவேட்டில் போட்டிருந்தீங்க அப்படின்னா சரி ஓகே, அவங்க வந்து லீகலாக போயிருக்காங்க, இதுக்காக அந்த வீடியோவை நாங்கள் ப்ரைவேட்டில் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரைட் ஓகே. ஆனால் லீகலாகவே எந்த ஒரு மூவுமே எடுக்காமல், எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல், லீகலாக எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஏன் சத்தியம் சேனல் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ப்ரைவேட்டில் போடணும், இது வந்து கேள்வி எழுது. அல்லது சத்தியம் சேனலுக்கு வர வேண்டியது வந்த உடனே இந்த ஒரு வீடியோ வந்து ப்ரைவேட்டில் போட்டிங்களா அப்படின்றதும் வந்து எனக்கு கேள்வியாக வருது. நியாயமாக வர வேண்டிய கேள்வி தானே. நானும் அண்ணன் முக்தார் அவர்களும் உட்காடுறோம், ஒரு நேர்காணல் பண்ணுறோம், அந்த நேர்காணலில் பல விஷயங்களை பேசுகிறோம். அந்த ஒரு நேர்காணலை ஒரு பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்க. பத்து லட்சம் பேர் பார்த்தது மட்டும் இல்லாமல் பலரும் வந்து அதை சமூக வலைத்தளங்கள்லையும் வந்து பகிர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த ஒரு ஸ்பெசிஃபிக் நேர்காணலை மட்டும் நீங்கள் ஏன் ப்ரைவேட்டில் போடுறீங்க? அதுக்கு அடுத்த நாள் வந்து அண்ணன் தடா ரஹீம் அவர்கள்கிட்ட நான் இந்த நேர்காணலில் சொன்ன பதில்களெல்லாம் வந்து அண்ணன் முக்தார் அவர்கள் அவர்கிட்ட கேள்வியாக வந்து கேட்குறாரு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, Savukku shankar அவர்கள் ரெண்டு கார் வச்சு சாரி மூணு கார் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். தடா ரஹீம் அண்ணன் கிட்ட வந்து Savukku shankar அவர்களுக்கு எத்தனை கார் இருக்குது தெரியுமா அப்படின்னு உடனே அவர் சொல்லுவார், இந்த மாதிரி ஒரு கார் தான் வச்சிருக்காருன்னு. அதுக்கப்புறம் முக்தார் அண்ணன் இல்லைங்க ஒரு இனோவா கிறிஸ்டா இருக்கு அப்படின்னு உடனே ஆமாம் ரெண்டு கார் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவார். இது போன்ற நான் இந்த ஒரு நேர்காணலில் கொடுத்த பதில்களை வச்சு தான் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள்கிட்ட வந்து முக்தார் அவர்கள் கேள்வியாக வந்து எழுப்புனார். அந்த வீடியோவும் வந்து ஃபெலிக்ஸ் அவர்களுக்கும் Savukku shankar அவர்களுக்கும் பயங்கரமான ஒரு பேக் ஃபயர் ஏற்பட் ஏற்படுத்திருச்சு அப்படின்றது தான் வந்து உண்மை. அதனால தான் அந்த ஒரு வீடியோவுமே வந்து இவங்க ப்ரைவேட்டில் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் சத்தியம் சேனல்லாம் வந்து நீங்களாம் நடுநிலை பத்திரிகையாளர், நடுநிலை ஊடகம் அப்படின்லாம் சொல்லி உருட்டிகிட்டு இருக்காதீங்க. இப்போ நான் பேசக்கூடிய இந்த வீடியோவும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இது இப்படியே தான் இருக்கும். நான் ப்ரைவேட்லேயும் போட மாட்டேன், அதை ரிமூவும் பண்ண மாட்டேன். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கோங்க. Okay right. இப்போது அண்ணன் Savukku shankar அவர்களின் வழக்குக்கு நம்ம வருவோம். சரியா இரண்டு நாட்கள் முன்பு பார்த்தீங்கன்னா மதுரை கோர்ட்டில் அண்ணன் Savukku shankar அவர்களை அப்பியர் பண்ணாங்க, அதாவது ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ப்ரொடியூஸ் பண்ணி முடித்த பிறகு காவல்துறையினர் இரண்டு நாட்கள் வந்து அவரை கஸ்டடிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்படியே இந்த சைடு ரெட் பிக்ஸுடைய ஆசிரியர் ஃபெலிக்ஸ் அவர்களையும் வந்து ஒரு நாள் கஸ்டடிக்கு காவல்துறையினர் அவரையும் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஆல்ரெடி பல தடவை வந்து அண்ணன் Savukku shankar அவர்களை கஸ்டடி எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமும் இன்னும் விசாரிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் ஒரு கதை சொல்லுவாங்களா, தோண்ட தோண்ட தான் பல விஷயம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவரை விசாரணை நடத்த நடத்த தான் வந்து பல உண்மைகள் வந்து வெளியே வருது. ஏன் இன்னைக்கு நம்மளே வந்து சாம்பிளுக்கு வந்து ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் நம்ம பின்னாடி போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து அவர்கிட்ட சரியான முறையில் வந்து விசாரணை நடத்தினாங்க அப்படின்னா இன்னும் பல உண்மைகள் வந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ரைட் ஓகே. இதுக்கு அடுத்து Savukku shankar அவர்களுடைய வழக்கில் வந்து அடுத்த கட்ட விசாரணை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கும் வரும். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அவர் மேலே போட்ட போடப்பட்ட வழக்குகள் இருக்குல்ல, உதாரணத்துக்கு வந்து பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டாரு, இந்த ஒரு வழக்கு, கஞ்சா கேஸு, இது எல்லாத்துக்குமே அவருக்கு வந்து பெயில் கிடைச்சிரும். ஆனால் குண்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த போட்டிருக்காங்களா, அந்த ஒரு குண்டர் சட்டத்தில் மினிமம் ஒரு வருஷம் அவர் உள்ளே இருந்து தான் ஆகணும். மினிமம் அண்ட் மேக்சிமம் ஒரு வருஷம் உள்ள. இதுக்கு நடுவில் வந்து போர்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும். அங்கே வந்து மூணு ஜட்ஜஸ் உட்காந்துருப்பாங்க. அந்த மூணு ஜட்ஜஸ் முன்னாடியும் அட்வொகேட் வந்து அங்கே வாதாட முடியாது. நம்ம தான் வந்து நம்மளை அங்கே ப்ரூவ் பண்ணணும். என் மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு வந்து பொய் வழக்கு, இதை வந்து அரசாங்கம் வந்து ஒரு பழிவாங்கும் நோக்கத்துடன் போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம தான் அங்கே ப்ரூவ் பண்ணணும். அங்கே மூணு ஜட்ஜஸ் இருப்பாங்க. அந்த மூணு ஜட்ஜஸ்மே வந்து கன்வின்ஸ் ஆகணும் நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து இவர் ஆல்ரெடி ஜுடிஷியரியை பற்றி பேசினவர், பேசி உள்ளே போனவர், ஜுடிஷியரியில் இருக்கக்கூடிய பெண் ஓயக்களை பற்றி தவறுதலாக பேசி உள்ளே போனவர் அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இவர் கண்டிப்பாக போர்டில் வெளியே விடுவதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது. அப்போது மினிமம் ஒரு வருஷம் அண்ணன் அவர்கள் உள்ளே இருந்துதான் ஆகணும். இப்போது இவர் ஒரு வருஷம் உள்ளே இருக்கும்போது மேற்கொண்டு வழக்குகள் போடுவாங்களா அப்படின்னா இன்னும் பல வழக்குகள் வந்து ரெடியாக வச்சுருக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு வழக்குகள் போட்டிருப்பாங்க. இன்னும் இவர் உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பல வழக்குகள் இன்னும் குறைஞ்சது எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது இருபத்தஞ்சு கேஸ் இன்னும் போட்டுருவாங்க. இது போன்ற பல வழக்குகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் பல மாவட்டங்களில் வந்து பெட்டிஷனாக ரிசீவ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒன்று ஒன்று எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. இதுதான் அண்ணன் savukku shankar அவர்களின் ஒரு அப்டேட்டு. இப்போது நம்ம எப்படி வருவோம் அதிமுக பக்கம். அதிமுகவில் எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்பு. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நாங்கள் தான் வந்து ஜெயிப்போம், எங்கள் தலைமையில் தான் வந்து ஆட்சி அமையும் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்பார், உங்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் வந்து ஏதோ பிரச்சனை போலியே, அதிமுகவில் உங்களுக்குள்ள உட்கட்சி பூசல் ஏதோ நடக்குதா அப்படின்னு கேட்டதுக்கு, அப்படியே எதுவும் கிடையாதுங்க, நாங்களாம் வந்து தேர்தல் வேலையில் வந்து நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கோம், எங்கள் கட்சி நல்லா தான் இருக்குது, இருக்கக்கூடிய தொண்டர்களும் நல்லா ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க, நாங்களும் ஒற்றுமையாக தான் இருக்கோம். கடந்த ரெண்டு மாதமாக நாங்கள் தேர்தல் வேலையில் வந்து ஓய்வு இல்லாமல் நாங்கள் வந்து ஓடணும், இப்போ தான் எங்கள் குடும்பத்தை பார்க்குறதுக்கு எங்களுக்கு நேரம் இருக்குது. நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து சும்மா ஒரு தேவையில்லாத ஒரு கேள்விகள் தான் இது, எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக நீங்களும் ஒரு கேள்வியாக கேட்குறீங்க, இதற்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்றது கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் சிம்பிளாக வந்து அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டார். இப்போ இன்னொன்று ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒரு விஷயம். மகளிர் உரிமை தொகை வந்து ஆரம்பத்தில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த மகளிர் அப்படின்னு சொன்னாங்க. எதன் அடிப்படையில் அந்த தகுதியை வந்து நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்றத நானே ஒரு மீமாக போட்டிருந்தேன். அந்த போட்ட ஒரு மீமுக்கு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாள் வந்து நான் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தேன். நான் ஆல்ரெடி அவங்க அனௌன்ஸ் பண்ண அந்த க்ரைட்டீரியாவுக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆஸ் பர் ரெக்கார்டு ஒன்று புள்ளி ஆறு கோடி உமன் பெனிஃபிஷரி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒம்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கிறது. இப்போது கூடுதலாக ரெண்டு புள்ளி முப்பது லட்சம் மகளிரை வந்து இதில் இப்போ சேர்க்க போகிறாங்க. அதாவது இந்த ரெண்டு புள்ளி முப்பது லட்சம் மகளிருக்கும் வந்து எக்ஸ்ட்ரா இதுக்கப்புறமும் வந்து ஆயிரம் ரூபாயில் ஸ்கீமில் அவங்களும் எலிஜி எலிஜிபிலிட்டியில் வராங்க அப்படின்ற இது உள்ள இவங்களை வந்து இப்போ அதில் சேர்க்க போகிறாங்க.
சரி, ஓகே. தமிழ்நாட்டுடைய மகளிர் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா குறைஞ்சது எப்படி பார்த்தா ஒரு மூணு புள்ளி அஞ்சுலேருந்து மூணு புள்ளி ஆறு கோடி மகளிர் வந்து இருப்பாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னது அனைத்து மகளிருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போது நீங்கள் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஒன்று புள்ளி ஆறு கோடி மகளிருக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போது மீதி உள்ள மகளிர் வந்து உங்களுக்கு வந்து எப்படி தெரியுது அவங்கள பார்த்தா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு அந்த தகுதி இல்லையா இந்த ஆயிரம் ரூபாய் வாங்குவதற்கு நீங்கள் சொன்ன க்ரைட்டீரியாவில்? அப்படி இருக்கும்போது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் தான் வந்து சொன்னீங்க ஆட்சிக்கு வந்தால் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா தகுதி வாய்ந்த மகளிருக்கு தான் வந்து ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த மூணு கோடி மகளிரில் பல பேர் வந்து எதிர்பார்த்து ஓட்டு போட்டிருப்பாங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் சொன்னதை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்தால் அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஏமாற்றம் தான் நீங்கள் பண்ணுறது. இப்போது இந்த பக்கம் வருவோம், savukku shankar அவர்கள் பக்கம். savukku shankar அவர்களின் நெருங்கிய தோழின்னு சொல்லிக்கலாம் மாலதி அப்படின்ற ஒரு பெண் ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த மாலதி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் சொல்லலை, savukku shankar அவர்களின் மனைவி நிலவுமொழி அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாலதி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, விசிகா கட்சியின் நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை தொடர்பு கொண்டு, அவர் கூட இருக்கிறவங்களை தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி என்னையும் சவுக்கு சங்கரையும் இதிலிருந்து காப்பாற்றுங்க, போதும், நாங்கள் இதுக்கப்புறம் திருந்துறோம், எங்களை வாழ விடுங்க, இதுக்கப்புறம் நாங்கள் இதை பற்றிலாம் பேச மாட்டோம், நாங்கள் பண்ணது தப்பு தான், நாங்கள் சொத்து சேர்த்தது தப்பு தான், இத்தனை கார் நாங்கள் வாங்கினது தப்பு தான், பங்களா வாங்கினது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண் வந்து முறையிட்டதாகவும், இதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தரப்பிலிருந்து இதெல்லாம் முடியாதுங்க, இதெல்லாமே வந்து நீங்கள் பிளாக் மணியில் வாங்கியிருக்கிறீங்க, எனக்கும் சவுக்கு சங்கருக்குமே வந்து பல முரண்பாடுகள் இருக்குது, இதெல்லாம் வந்து என்னால் உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மாலதி அவர்கள்கிட்ட அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தரப்புல இருந்தே வந்து இதற்கான பதிலை வந்து கொடுத்துருக்கிறதா நான் சொல்லலை, savukku shankar அவர்களின் மனைவி நிலவுமொழி அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி நிலவுமொழி அவங்கள பற்றி நம்ம பேசியிருக்கோம். savukku shankar அவர்களின் மனைவி மாதம் குழந்தைக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போயிட்டு நின்னால் தான் savukku shankar. ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எந்த டைமில் அந்த ஆள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரோ அதுலேருந்து சில மாதங்கள்லேயே வந்து மாலதியுடைய பேருக்கு வந்து நாலு கோடி ரூபாய்க்கு டி நகரில் வந்து சொத்து வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலவுமொழி அவர்கள் பல இடங்களில் வந்து அவங்களும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை பற்றி நாமளும் பேசியிருக்கோம். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நக்கீரனுடைய பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்றை வந்து வெளியிடுறாரு. என்ன அந்த ஒரு திடுக்கிடும் தகவல் அப்படின்னா, ஏன் அதிமுக வந்து சவுக்கு சங்கரை ஆரம்பத்திலிருந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க? இந்த ஒரு கேள்வி உங்களில் பலருக்கும் வந்து இருக்கு. savukku shankar அவர்கள் அதிமுகவில் கிடையாது, அப்படி இருக்கும்போது அவர் எதுக்கு அதிமுக காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க இல்லை அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களுடைய டாக்குமெண்ட்டோ விவகாரமோ விஷயமோ ஏதாவது Savukku shankar அவர்கள்கிட்ட சிக்கி இருக்குமா அப்படின்ற கேள்வியும் பலருக்கும் இருந்தது. அதற்கு ஒரு தீர்வு அப்படின்ற மாதிரி தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் ஒரு பதிவிட்டிருக்கிறாரு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இதில் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதை Savukku shankar அவர்கள் நேர்லயே போயிட்டு அவரும் ஃபெலிக்ஸ் அவர்களும் வந்து டாக்குமெண்ட்ரிலாம் பண்ணிட்டு வந்தாங்க. இதுதான் வந்து கேட்டு, இந்த கேட்டு வழியாக தான் வந்து அன்னைக்கு வண்டி வந்திருக்கும், இங்கே தான் செக்யூரிட்டி இருந்திருப்பார், இந்த செக்யூரிட்டியை வந்து இவங்க அதான் அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் டாக்குமெண்ட்ரியில் எல்லாமே வந்து இவங்க பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ண Savukku shankar அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வருது. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அதை பற்றி பேசுறதையே நிறுத்திட்டாரு. இதுக்கு தா தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதிமுக தரப்புல இருந்து சவுக்கு சங்கருக்கு ஏழு கோடி ரூபாய் வந்து இதுக்கு பேரம் பேசி கொடுத்துருக்குறாங்க. எதுக்காக இந்த ஒரு பேரம் நடந்தது அப்படின்னா, கொடநாடு வழக்கில் முக்கிய குற்றவாளியான கனகராஜ் கொல்லப்பட்ட அந்த ஒரு விபத்துல வந்து அவர் இறந்ததா சொல்றாங்க. அந்த விபத்துல எந்த ஒரு கார் வந்து இவரை வந்து அந்த ஒரு விபத்தை ஏற்படுத்துச்சோ அந்த கார் Savukku shankar அவர்களுக்கு தெரிந்த ஒரு பெண்ணுடைய ஒரு கார். அதனால இந்த ஒரு கொலை வழக்கில் என்ன நடந்தது அப்படின்றது ஆதாரத்துடன் சவுக்கு சங்கருக்கு தெரியும். அதனால தான் வந்து Savukku shankar அவர்களை ஆஃப் பண்ணுறதுக்காக ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ஆஃப் பண்ணாங்க அப்படின்றத ஒரு பத்திரிகையாளரான அண்ணன் தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்றது உள்ள வந்து நம்ம போகலை. அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அந்த பதிவை வந்து நம்ம வீடியோவில் நம்ம இங்கே உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். சரி, ஓகே. Savukku shankar அவர்களின் வழக்கு இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்துட்டோம். அடுத்தடுத்து வழக்கு போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் இதில் யாராவது கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இன்னும் பினாமிகள் சொத்து ஏதாவது கண்டுபிடி கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கை இப்போ டிவிஏசி வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதன் பிரகாரம் டிவிஏசி இதில் உள்ள வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது. டிவிஏசி உள்ளே வராங்க அப்படின்னாவே இதில் ஏதாவது மணி லாண்ட்ரிங் நடந்திருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். அந்த கேள்விக்கான பதில் நமக்கு இடி கிட்ட இருந்து வரும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, Savukku shankar அவர்களின் வழக்கு இன்னும் மேலும் மேலும் பல சிக்கல்களை அவருக்கும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வந்து ஏற்படுத்த போகிறது அப்படின்றது தான் வந்து உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம். Savukku shankar அவர்களின் ப்ராப்பர்ட்டிலாம் வந்து சீஸ் பண்ணுவாங்களா, அடுத்த கட்டமாக இந்த வழக்கில் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றது. நன்றி, வணக்கம்.